பிரிட்டிஷ் கொலம்பியால ஒரு செவிலியர் வந்து தனது வாடிக்கையாளர் ஒருத்தர் கூட வந்து தவறான உறவை வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து செவிலியர் பதவியிலிருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மாத காலத்துக்கு இடைநிறுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. பிசி செவிலியர்கள் மற்றும் மருத்துவச்சிகள் கல்லூரி, அதாவது B C college of nurses and மிட்வைஃப்ஸின் தகவலின்படி இந்த மோசமான சம்பவம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து செப்டம்பர் வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. தனியுரிமை விதிமுறைகள் காரணமாக அந்த குறிப்பிட்ட நர்ஸுடைய பெயர் வந்து வெளியிடப்படல அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை தாண்டி தான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்றதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூவால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்காகத்தான் நான் வந்து இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு காரணத்தை சொல்லி மழுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கான ஆவணங்களையும் கொடுத்திருக்காங்களா, அதை வந்து B C college of nurses and midwives வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் செவிலியர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் வந்து இருக்கக்கூடிய உறவு அப்படின்றது வந்து ஒரு புனிதமான உறவாக இருக்கணும். அதாவது மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் நாங்க என்னதான் நீங்க ரெண்டு பேருமே பரஸ்பரமாக இப்படி நெருக்கமாக உறவு கொண்டு இருந்தாலும் அது வந்து எங்களுடைய சட்டத்திட்டத்தின்படி தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி செவிலியர்களை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களை வந்து ஒரு நோயாளர்கள் மாதிரி ட்ரீட் பண்ணணும், இந்த மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி அந்த காலேஜ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுடைய ரிக்வெஸ்டின் படி அந்த செவிலியர் வந்து தனது பதவியை வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதங்களுக்கு வந்து இடைநிறுத்தம் செய்வதற்கு வந்து சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி சமூக செவிலிய பணியிலிருந்தும் கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் அவங்கள வந்து பேன் பண்ணி வச்சிருப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் அவங்க வேலைக்கு வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாக வந்து அவங்கள வந்து கண்காணிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கவுன்சிலர் வந்து நாங்க நியமிப்போம் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இந்த விசாரணை குழு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விசாரணை முழுமையாக முடிஞ்சிருச்சு, அதை தாண்டி முழுக்க முழுக்க பொதுமக்களுக்காகத்தான் இந்த சேவை இருக்கு. ஸோ கண்டிப்பா யாராவது இதுல பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து முறையிடுங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதை தாண்டி கனடிய செய்திகளை வந்து வாட்ஸ்அப் மூலமாக பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு.